ஹலோ மக்களை, kettimelam சீரியலில் யாருமே எப்போதும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவராமன் தன்னோட குடும்பத்துக்கு தெரியாம ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கும்போது அங்க வந்த கஸ்டமர் ஒருத்தவங்களோட பணமும் திருட்டு போயிடுது. எந்த தப்புமே பண்ணாத சிவராமனுக்கு மேல திருட்டு பழியை கெட்டி அப்படியே அந்த கஸ்டமரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க நம்ம சிவராமனை. அதை தெரிஞ்சுக்கிட்ட துளசியும் தன்னோட அப்பாவை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாத்துறதுக்காண்டி அவங்க ஃப்ரெண்டு ஹெல்ப்பை கேட்குறாங்க. லாஸ்ட்ல பார்த்தா அந்த ஃப்ரெண்டே வெற்றிங்கிறது நம்ம துளசிக்கு தெரிஞ்சிடுது. வெற்றியை பார்த்ததும் இத்தனை நாள் நம்மகிட்ட ஃப்ரெண்டுன்னு பேசிட்டு இருந்தது இவங்க தானான்னு சொல்லி அதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம துளசி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் நம்ம சிவராமனை தான் காட்டுறாங்க. சிவராமனோட ஆட்டோவில் வந்து ஒரு கஸ்டமர் ஏறுறாங்க. அவங்களும் நிறைய ரூபாவை வச்சுட்டு என்னோட பொண்ணு மேரேஜ் வச்சுருக்கேன், அதுக்கு நகை வாங்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சிவராமனும் பக்கத்தில் ஒரு நல்ல ஷாப் இருக்குது, என் பொண்ணு மேரேஜு கூட அங்கே தான் நான் வாங்கினேன், அந்த ஷாப் ரொம்பவே நல்லா இருக்கும், வேணா அதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த கஸ்டமரும் சரி நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், இந்த ஊர்லேயே நீங்கள் பல வருஷம் இருக்கீங்கல்ல, அதனால் எப்படியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கே போகலான்னு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஷாப்புக்கு போகும்போது அந்த பணத்தை ஆட்டோவில் தெரியாமல் வச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க. இது தெரியாத நம்ம சிவராமனும் சரி பக்கத்தில் போய் டீ குடிக்கலான்னு கிளம்புறாங்க. அந்த டைமில் பார்த்து இன்னொரு ஆள் பணம் உள்ளே இருக்கிறத பார்த்த உடனே இதாண்டா இந்த பணத்தை அடிக்கிறதுக்கு சரியான டைமு, யாரும் பக்கத்தில் வேற இல்லை, உடனே எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதான்னு அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறாங்க. இது எதுவுமே சிவராமனுக்கு தெரியவே இல்லை. அந்த கஸ்டமரும் கொஞ்ச நேரத்தில் நகை எடுத்துட்டு பணம் கொடுக்கலான்னு நினைக்கும் போது தான் பணம் பக்கத்தில் இல்லையேன்னு யோசிக்கிறாங்க. சரி ஆட்டோவில் தான் மறந்து வச்சிருப்போன்னு சொல்லிட்டு ஆட்டோ பக்கம் வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பணம் எதுவுமே இல்லை. அப்படியே அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருக்க சிவராமன் கிட்ட இங்கே பணத்தை வச்சுட்டு போனேன், நீங்கள் பார்த்தீங்களா எடுத்தீங்களா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவராமனும் எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் பணம் வச்சதை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த கஸ்டமரும் ரொம்ப எரிச்சல் ஆயிடுறாங்க. அது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும், நாங்கள் உன் ஆட்டோவில் தானே வந்தோம், என் கையில் தான் பணம் இருந்துகிட்டே இருந்து அதுக்குள்ளே எப்படி காணாமல் போகும், நீ தான் இந்த ஷாப்புக்கு போங்கன்னு சொல்லி வேற அனுப்புன, அதனால் எனக்கு ஏதோ உன் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே நம்ம சிவராமனுக்கும் ரொம்ப ஷாக் ஆகிடுது.
என்னங்க சொல்கிறீங்க நீங்கள், நான் எதுக்கு பணத்தை எடுக்க போகிறேன், நான் எல்லாம் நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவன், இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் நல்ல வேலையில தான் இருந்துட்டு இருந்தேன், இப்போ தான் இங்கே ஆட்டோ ஓட்டுறேன், என்னை பார்த்து நீங்கள் இப்படி சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கக்கூடிய மனப்பக்குவத்திலே இல்லை அந்த கஸ்டமர். அவங்க இன்னும் கொஞ்சம் சிவராமனை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ, அப்போ இது வரைக்கும் நீ நல்லா வாழ்ந்திருப்ப, இப்போ உனக்கு கஷ்டம் வந்த உடனே என்கிட்ட இருந்த பணத்தை நீ திருடிட்டியான்னு இன்னும் கொஞ்சம் சிவராமனை திட்டி விடுறாங்க அந்த கஸ்டமர். அப்படியே உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. சிவராமனும் எவ்வளோ சொன்னப்புறம் அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அவங்க வீட்லேயே நம்ம சிவராமன் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க அவங்கள காணாத உடனே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் நம்ம சிவராமன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறத தெரிஞ்சிட்டு பதறி போய் ஓடி வராங்கன்னே சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்கிட்ட என்னென்னு கேட்கும்போது, இந்த நிற்கிற உங்கள் ஹஸ்பண்ட் தான் இவங்க ஆட்டோவில் ஏறின ஒருத்தவங்களோட பணத்தை திருடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட லக்ஷ்மிக்கும் அப்படியே தூக்கி வாரி போடுது. உடனே அவங்க, என்னோட ஹஸ்பண்டை பார்த்து நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதுங்க, அவங்க ரொம்ப நேர்மையானவங்க, எப்படி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்கள் நல்லா விசாரிச்சு தானே அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு போலீஸ்கிட்டே கேட்குறாங்க லக்ஷ்மி. அதை கேட்டு கூட கொஞ்சம் அந்த போலீஸ்காரங்க எரிச்சல் ஆயிடுறாங்க. எங்களையே பார்த்து நீ இவ்வளோ கேள்வி கேட்குறியா, எல்லா தப்பும் பண்ணது உன் ஹஸ்பண்ட் தானே சொல்லி திட்டி விடுறாங்க. லக்ஷ்மியை ரொம்ப குழப்பத்துக்கு அப்புறமா எப்படியும் நம்ம துளசி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட துளசியோ, என்னம்மா சொல்ற, அப்பா ஆட்டோ ஓட்டுறாங்களா, அதுவும் இந்த மாதிரி திருட்டு பழியெல்லாம் அவங்க மேல விழுந்திருக்கான்னு சொல்லி ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு வழியா நம்ம துளசியும் அந்த திருட்டு நடந்த இடத்துக்கே போய் விசாரிக்கும் போது அந்த ஷாப்பு முன்னாடி இருந்த சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை பற்றி கேட்குறாங்க. அந்த ஷாப்பில் உள்ளவங்கள்ட்ட எப்படியோ பேசி எடுத்து அந்த ஃபூட்டேஜை பார்க்கும்போது யாரோ ஒருத்தங்க அந்த ஆட்டோலேருந்து பணத்தை திருடிட்டு போகிறது தெரிஞ்சிடுது. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் போலீஸ்காரங்கள்ட்டையும் காட்டுறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரங்கெல்லாம் அதை நம்புகிற மாதிரியே இல்லை. ஒரு சமயம் கரெக்டாக அந்த ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் அப்பா கூட வேற ஆளுக்கு ஃபோன் பண்ணி இந்த பணத்தை எடுத்திருக்கலாம்லன்னு டவுட் ஆகுறாங்க அந்த போலீஸும். அதை கேட்டவொடனே துளசியும் எவ்வளோ அவங்க அப்பாவை பற்றி சொன்ன பிறவும் கேட்குற மாதிரி இல்லை அந்த போலீஸ்காரங்க. இப்படி இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம துளசியும் லக்ஷ்மியும் அந்த சிசிடிவி ஃபூட்டேஜில் பார்த்த நபரை போய் தேடி கண்டுபிடிக்கலான்னு களத்தில் இறங்குறாங்க. அதே சமயம் சரி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டால் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும்னு துளசி அவங்களோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. அதை கேட்ட அந்த ஃப்ரெண்டும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் இருப்பேனா, கொஞ்ச நேரத்தில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் லக்ஷ்மியும் துளசியும் சேர்ந்து அந்த ஆளையும் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட இருந்து ரூபாவை பறிச்சுட்டு லக்ஷ்மி ஓடி வந்துடுறாங்க.
அப்படியே அந்த ரவுடிங்களும் அவங்கள விடுற மாதிரி இல்லை, துரத்திட்டே வராங்க. துளசி எப்படி அவங்கள அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிட்டு இருக்கும் போதே ஒரு ரவுடி துளசியை வந்து பிடிக்கிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக பின்னாடி நம்ம துளசியோட ஃப்ரெண்டும் வந்து எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். ஃபைனலாக அந்த ஹெல்மெட்டை கழட்டி பார்த்தா அந்த ஃப்ரெண்டே வெற்றிங்கிறது நம்ம துளசிக்கு தெரிஞ்சிடுது. வெற்றி கிட்ட தான் இத்தனை நாளாக நம்ம பேசிகிட்டு இருந்தோமான்னு நினச்ச துளசியும் அவங்கள பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிடுறாங்கன்னே சொல்லலாம்.